அவன் பெரிய இவனா, வெயிட் பண்ண மாட்டானா அப்படின்னு கேட்டிருக்கான். சூடான காஃபி எடுத்து என் தம்பி மூஞ்சில ஊத்திட்டான். ஒரு அண்ணனா நான் என்ன ப்ரோ பண்ணும், வந்து பிடிக்கிறேன், என்னை தள்ளி விட்டுட்டு எல்லா இடம் நிகத்தால கீறிட்டு இப்ப நான் அவங்கள தள்ளி விட்டேன்னு சொல்றேன். இதுல அவர் சொல்றாரு, நான் ஜட்ஜோட பையன், எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும் அப்படின்னு சொல்றாரு சார். ஜட்ஜோட பையன் நான் என்ன சார் பண்றது?
பிக் பாஸ் மூலமாக பிரபலமானவர் தான் நடிகர் தர்ஷன். தற்போது இவர் சென்னை முகப்பேரில் வசித்து வருகிறார். இந்நிலையில் பிக் பாஸ் தர்ஷனுக்கும் நீதிபதியின் மகன் ஆத்திச்சூடி என்பவருக்கும் இடையிலே பார்க்கிங் தொடர்பாக தகராறு ஏற்பட்டதாக தெரிகிறது. இச்சம்பவம் தொடர்பாக தர்ஷன் தரப்பிலிருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது.
த்ரீ ஓ கிளாக் ஜிம்முக்கு போவேன் சார். போயிட்டு நான் ஒரு ஃபோர் தேர்ட்டி மாதிரி வந்தேன். வரும்போது ஒரு கார் என் வீட்டு வாசல் முன்னாடி, அதாவது என்ட்ரன்ஸை பிளாக் பண்ணி இருந்துச்சு. ஸோ நான் காரை, ஏன்னா இது உங்களுக்கே தெரியும், செவன் ஹெச் பஸ் போகிற ரூட், ரொம்ப நேரம் வண்டியை வெளியில் பார்க் பண்ண முடியாது. ஸோ நான் பார்க் பண்ணிட்டு எல்லா கடையிலையும் கேட்டுட்டு இருக்கேன், யார் இந்த வண்டியை விட்டாங்க, எடு உங்கள் கடையில் வந்தாங்களான்னு, யாருமே தெரில அப்படின்னு. ஸோ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாக நான் எல்லாரையும் கேட்டுட்டு வீட்டுக்கே ஃபோன் பண்ணேன், யாராவது நம்மளை ரிலேட்டிவ் யாராவது வந்திருக்காங்களா, இல்லை காரை இங்கே விட்டுருக்காங்க அப்படின்னு. அக்கா சொன்னால் யாருமே அப்படி வரல அப்படின்னு. அப்புறம் இவன் என் தம்பி, கசின் பிரதர், இவன்ட்ட நான் ஃபோன், இவன் மேலே இருக்கான், மே ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு யாராவது வந்திருக்காங்களாடா, கார் இருக்கு, நான் ரொம்ப நேரமாக ரோட்டில் நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னா. இவன் எங்கள் வீட்டுக்கு வரலன்னு இவன் கீழே வந்தான். கீழே வந்து ஒவ்வொரு கடையாக கேட்கும்போது இவன் போய் டீ பாயில கேட்டான். அப்போ ஒரு ஃபேமிலி, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் ஒரு அம்மாவும் எங்கள் வண்டி தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், ஏங்க இருபது நிமிஷமாக கேட்டுட்டு இருக்கேன், நோ பார்க்கிங்னு அதில் போட்டிருக்கு, அதையும் தாண்டி விடுறீங்களே, கொஞ்சம் வண்டி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டி ஏற போயிட்டேன். அப்போ என் தம்பிட்ட அவ கேட்டிருக்கான், என்ன அவன் பெரிய பிக் பாஸ்ல வந்தா அவன் பெரிய இவனா, வெயிட் பண்ண மாட்டானா அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ என் தம்பி கேட்டிருக்கான், ஏங்க உங்கள்ட்ட அவர் மரியாதையை தானே கேட்டார் வண்டி எடுங்கன்னு. இப்படியே வாக்குவாதப்பட்டு இருக்கேன். நான் திருப்பி வண்டியிலேருந்து இறங்கி வந்து, அண்ணா நான் ரொம்ப நேரம் வண்டியை ரோட்ல நிற்க முடியாதுன்னா சீக்கிரம் எடுங்க அப்படின்னு சொல்லி போறதுக்குள்ள சூடான காஃபி எடுத்து என் தம்பி மூஞ்சில ஊத்திட்டாங்க. ஊத்திட்டு கழுத்தை நெரிச்சு கழு கீழே ஆளை உட்கார வச்சுட்டு ஏறி உட்கார்ந்துட்டு இருந்தேன். ஒரு அண்ணனா நான் என்ன ப்ரோ பண்ணும், வந்து பிடிக்கிறேன், என்னை தள்ளி விட்டுட்டு எல்லா இடம் நிகத்தால கீறிட்டு இப்ப நான் அவங்கள தள்ளி விட்டேன்னு சொல்றேன். இதுல அவர் சொல்றாரு, நான் ஜட்ஜோட பையன், எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும் அப்படின்னு சொல்றாரு சார். இல்ல சார், இது ஏதாவது ஒரு பிரச்சனை இப்படியே ஜட்ஜோட பையன் நான் என்ன சார் பண்றது? என் என் வீட்டுக்கு முன்னாடி வண்டியை நிப்பாட்டிட்டு எடுக்க மாட்டாரு, நான் ஜட்ஜோட பையன் என்ன பண்ணணும்னு தெரியும்னு சொன்னா. அதுக்கப்புறம் நூறுக்கு நான் நாலு தரம் கால் பண்ணேன், எல்லாம் கட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் போலீஸ் வரும் வரைக்கும் அவங்க நின்று ஆர்கியூ பண்ணி வீட்டுல எங்க அக்காவை கூப்பிட்டு அசிங்க அசிங்கமா கேட்டுட்டு இருக்காங்க. அது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்ல. நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் நின்று பேசிட்டு இருக்காங்க சார். அப்பெல்லாம் நெஞ்சு வலி வரலையா சார்? டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸா பேசிட்டு இருக்காங்க எங்களோட அசிங்க அசிங்கமா. எங்க அக்காவை கூப்பிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையா பேசிட்டு இருக்காங்க. இதுல ஒரு ஐம்பது பேர் நின்று இருக்காங்க. யாராவது ஒருத்தர் சொல்லிட்டு நாங்க ஏதாவது பண்ண ஒண்ணு.
இதுல வாசலே நின்று வண்டி எடுக்க மாட்டேன், நான் ஜட்ஜோட பையன், உனக்கு நான் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லி நின்றுட்டு இருக்காரு. எங்க அக்கா வந்து கையெடுத்து கும்புற கெட்ட வார்த்தையெல்லாம் அந்த அம்மா பேசுறாங்க.
எங்க அப்பா எங்க அண்ண
ஜட்ஜு எனக்கு ஜட்ஜோட பையனா இல்லையான்னு தெரியல, ஆனா வார்த்தைக்கு வார்த்தை நான் யாருன்னு ஜட்ஜோட பையன்டா, எனக்கு என்ன தெரியும்னு தெரியும், உன்னை ரிமாண்ட்ல வைக்கிறேன் பாரு அப்படின்னு பேசிட்டு. ஒரு மனுஷன் நான் நான் ஏதாவது பண்ணிட்டேன்டா உடனே ஹாஸ்பிட்டல் போவாங்களா இல்ல டூ ஹவர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களா சார்?
ஜெட்டியோட உட்கார வைக்கிறேன் அப்படின்றாரு.
ஜட்ஜோட பையன் என்ன வேணாலும் பண்ணலாமா சார்? நான் ஃபர்ஸ்டா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம்.
கம்ப்ளைண்ட் கொடு.
ஏய் போலீஸ் வந்து எல்லாரையும் போகும் வரைக்கும் அவங்க நின்றுட்டு தான், இல்ல நான் போக மாட்டேன்னு நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரைட்டா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் டிடி இன்ஜெக்ஷன் போட்டு வரைக்கும் வரைக்கும் ஒரு இதுவும் இல்லை. இப்போ அது திடீர்னு அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு ஏதோ பண்ணிட்டு கேஸ் போட்டுட்டு இருக்காங்களே, எனக்கு என்னன்னே புரியல.
சரி, இப்ப இது வந்து காமன் மேனுக்கு நீங்க நடந்ததுக்கு நீங்க சொல்றீங்களே, இல்ல இப்ப இதுவே வந்து மீடியா பர்சன்றனால தானே இது வருது.
த்ரீ ஹவர்ஸா வராதது இப்ப எப்படி வருதுன்னு தான் நான் கேட்கிறேன். இது இதுல ஒரு அறுபது பேர் இருந்தாங்க, யாராவது ஒருத்தர் சொல்லிட்டு நான் கை வச்சேன், இல்ல என் தம்பி கை வச்சான்னு.
அவர் சொன்னது கிளியரா நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அவ்வளவு நேரமா நானும் கேட்டு இருந்தபோது ரெக்வஸ்ட் தான் பண்ணது. நாங்க எதுவுமே அங்க ஆஷா நாங்க பேசவே இல்லை. பேசுறதுக்கு முன்னாடி மேல வந்து அவர் புஷ் பண்ணிட்டே வந்தவர், ஹஸ்பண்ட் வந்து புஷ் பண்ணிட்டு கை மேல வேலை வச்சுட்டே வந்தார். நான் சொன்னேன், கை ஏன் மேல வைக்கிறீங்க, நான் வாயால தானே பேசிட்டு இருக்கேன். பேசிட்டு இருக்கும் போது அவங்க லேடி வந்து டக்குன்னு சுடு சுடு காஃபி, அவங்க குடிச்சிட்டு இருந்த காஃபி அப்படியே எடுத்து மூஞ்சில ஊத்துறாங்க. ஸோ மூஞ்சில ஊத்துனதுக்கு அவங்க கையை தான் நான் பிடிச்சது. இப்போ நீங்க ஒருத்தவங்க வேலை ஒருத்தவங்க குத்த வராங்க ஏதாச்சும் வந்தாங்கன்னா நீங்க தடுக்கிறதுக்கு தற்காப்புக்கு என்ன பண்ணுவீங்க, கை தடுக்க தானே செய்வீங்க. அந்த மாதிரி தான் நான் தடுத்தது, கையை பிடிச்சது. பிடிச்ச உடனே அவர் ஹஸ்பண்ட் வந்து கழுத்தை பிடிச்சிட்டு அப்படியே எனக்கு கீழே படுக்க போட்டு மேலே ஏறி உட்காடுறாரு. நாங்க மேல எந்த ஒரு அடியும் எதுவுமே நாங்க பண்ணவே இல்லை. அப்போ வந்து எல்லாருமே எங்க வீட்டை சுத்தி இருக்கவங்க, கடையில இருக்கவங்க எல்லாருமே அவர் மேல உட்காந்தவரை மேல தூக்கி தான் விட்டாங்க. அப்ப தர்ஷன் வந்து தூக்கம் தான் செஞ்சாரு. மேல என் மேல இப்போ அவ்வளவு பெரிய வெயிட், நீங்க அந்த வீடியோ நீங்க பாத்திருப்பீங்க, பாத்துக்கலையான்னு தெரியல, வீடியோ நீங்க பாலிமர்ல இப்படி இருக்குது பாருங்க. அவர் எவ்வளவு பெரிய வெயிட் இருக்கவர் என் மேல ஏறி உட்காந்ததுனால தான் அவங்க எல்லாருமே தூக்க தான் செஞ்சாங்க. தூக்கி விட்டதுக்கு அப்புறமேட்டு வந்து என்னைய என்னைய தான் வந்து இது பண்ணிட்டு இருந்தது, அடிச்சிருந்தது. அவங்க அந்த லேடி மேல நான் எந்திரிச்சு வரேன், அவங்க அம்மா வந்து ஓடி வந்து என் முடியை பிடிச்சி இழுத்துட்டு கன்னத்துல ரெண்டு அடி, இந்த இடத்துல ரெண்டு அடி அடிச்சிட்டு இருக்காங்க. நான் எந்திரி நான் கீழே படுத்துட்டு இருக்காம எந்திரிக்கிறேன். எந்திரிக்கும் போது இது நடக்குது. நான் வந்து அவங்க மேல அடிச்சு அடிச்சேன்றாங்க. எங்க கிட்ட சிசிடிவி இல்ல, கேமரா இல்ல, ஓகே. பட் ஆனா நீங்க நடந்தவங்க இங்க இருக்கவங்க கிட்ட யார்கிட்ட வேணா கேளுங்க. கேட்டு பாத்தீங்கன்னா என்ன நான் உண்மை நடந்துச்சுன்றது கிளியரா அவங்களே சொல்லுவாங்க. யார் அபியூஸா பண்ணாங்க, யார் த மேல கை வச்சாங்க, என்னென்ன பண்ணாங்கன்றது எல்லார்கிட்டயும் நீங்க அவங்க கிட்ட கேட்டாவே கிளியரா தெரியும்.
big boss தர்ஷனின் விளக்கம் ஒருபுறம் இருக்க, இச்சம்பவத்தினால் நெஞ்சுவலி ஏற்பட்டதாக கூறி நீதிபதியின் மகன் ஆத்திச்சூடி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது இன்னொரு பக்கம்.